அஸ்ஸலாமு அலைக்கும் மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். சவுதி அரேபியாவில் விஷன் 2030 அப்படிங்கிறத நோக்கி வேகமாக முன்னேறிக்கிட்டே இருக்குங்க. அதனால சட்டத்திட்டங்களை கடுமையாக்கிக்கிட்டே போயிருக்காங்க. அதுக்கான அபராதங்களும் மிகவும் அதிகமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. 1000 2000 இருந்து இப்போ கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வரைக்கும் அபராதம் போடுறாங்க. அதுபோல சில சட்டங்களை வந்து இப்போ மறுபடியும் ரீ அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். சவுதி அரேபியாவில் ஒரு கம்பெனிக்கு உரிமை, அதாவது அனுமதி இல்லாமல் வச்சு நடத்துகிற கம்பெனிகளை சவுதி அரேபியாவை சேர்ந்த குடிமக்களை வேலைக்கு அமர்த்தினால் அந்த கம்பெனிக்கு கிட்டத்தட்ட 2 லட்சம் ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சவுதி அரேபியாவில் கார் ஓட்டக்கூடியவங்க லைசன்ஸோ காரோட நம்பர் பிளேட்டோ இல்லாமல் வாகனம் ஓட்டுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு 6000 ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி பாதுகாப்புத்துறையிலிருந்து சொல்லியிருக்காங்க. மக்களே, வாகனம் ஓட்டுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நம்பர் பிளேட்டு எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிக்கிறது சிறப்பு. கூலிங் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. கூலிங் சீசன் ஆரம்பிச்சனால அதிகமான மக்கள் வந்து டென்ட் போடுறது, இல்லை வெளியில போயிட்டு நெருப்பு கொளுத்தி குளிர் காயிறதுங்கிற மாதிரி செயலில் ஈடுபடுவாங்க. அப்படி நம்ம மக்கள் யாராவது ஈடுபட்டீங்கன்னா பொது இடத்துல அனுமதி இல்லாமல் இந்த மாதிரி செயல்களை ஈடுபட்டால் அவங்களுக்கு வந்து அதிகப்படியான அபராத தொகை விதிக்கப்படும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க, ஆயிரக்கணக்கில். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி செயல்பட்ட லோக்கல் குடிமகன் ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. எனவே மக்களே பாதுகாப்பாக இருந்துக்கங்க. அது மட்டும் இல்லாமல் சவுதி அரேபியாவில் சட்டத்தை மீறி நாட்டுக்குள்ள நுழையிறவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில உதவி செய்யறதோ, அவங்க தங்குறதுக்கோ அல்லது உள்ள வர்றதுக்கு ஏதோ ஒரு வழியில நம்ம அவங்களுக்கு உதவி செய்யறோம் அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு 1 லட்சம் ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதே அவர் வெளிநாட்டவராக இருந்தால் அவருக்கு 6 மாத சிறை தண்டனையும் நாடு கடத்தப்படுவாருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனவே மக்களே, இது போல சவர்கள்ல இருந்து நீங்க உங்களை நீங்களே தவிர்த்துக்கங்க. மேலும் இது போல சவுதி அரேபியா பற்றி வேற ஒரு தகவலை சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.